வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்க இருக்கிறேன் என்றால் இத்தாலியில இத்தாலியில இத்தாலி அண்ணாட வீட்டுல நிக்கிறேன். இத்தாலியில இத்தாலி அண்ணாட வீடு எப்படி இருக்கும், எப்படியான வீட்டுல இருக்கிறார், ஆஹ் இந்த வீட்டுல என்னென்னலாம் வித்தியாசமா இருக்குதுன்றத வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். இது ஒரு பழையங்காலத்து அரண்மனை உண்டு. ஆஹ் அரண்மனையில வேலை செய்கிறவங்க, அவங்களோட மந்திரி அப்படியானவங்க இருந்து வாழ்ந்த ஒரு வீடு தான் இது. உள்ள பார்த்தால் ஒரு பங்களா மாதிரி தான் தெரியும் எங்களுக்கு. ஆஹ் படியேறித்தான் மேல வர வேணும் அண்ணாட வீட்டுக்கு. ஆஹ் இந்த வீட்டுல அண்ணா மட்டும்தான் இருக்கிறார், அண்ணாட ஃபேமிலி மட்டும்தான் இருக்குது இந்த பெரிய அரண்மனை வீட்டுல. உள்ள எவ்வளவு பெருசா இருக்குது, எப்படி வித்தியாசமா இருக்குது, எப்படி இந்த அரண்மனையில அந்த காலத்துல வாழ்ந்திருக்கிறாங்கன்றத காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க இத்தாலி அண்ணாட வீட்டுக்குள்ள பார்க்கலாம். முதலாவதா இத்தாலி அண்ணாட வீட்டை சும்மா சுத்தி பார்ப்போம். அதுல ஹோல் லிவிங் ரூமை நாங்க இப்ப பார்க்க போறோம். கீழே பார்த்தீங்களா தெரியும் இது எந்த காலத்து வீடு, இது எந்த காலத்து மார்பிள்ஸ்கள் இதுக்குள்ள இருக்குதுன்றத கீழே பார்த்தாலே தெரியும். ஆஹ் இப்படியே சுத்தி பார்த்தால் பெரிய இடம். இந்த இடம் வந்து பெரிய நல்ல பெரிய ஹோல் இது. இந்த இடத்துல டிவி இருக்கு. எல்லா இடமும் வளைச்சி ஜன்னல்கள் அப்படி நல்ல வெளிச்சமாவே இருக்கு. லைட் வெளிச்சத்தை விட ஜன்னல் வெளிச்சங்கள் தான் ஆஹ் கூட வருது. இந்த இடத்துல பாத்தீங்களா ஒரு பழைய காலத்தை மர அலு மாதிரி சோகேஸ் ஒன்று வச்சிருக்கிறாங்க. இந்த சோகேஸுக்குள்ள எல்லாமே இந்த வீட்டுல நீட்டா தான் இருக்கும். பாக்குறது எல்லாமே நீட்டா தான் இருக்கும். எடுத்து பாவிக்கிற நமக்கு பயம் வரும். இதுக்குள்ள அவங்க பேக்ஸுகள் ஸ்டோர்கள் வச்சிருக்கிறாங்க. ஆஹ் வெளியில கொண்டு போறது, ஜூஸ் பண்றது, கிளாஸ்களுக்கு கொண்டு போற மாதிரி இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க.
அதோட சேர்த்து இந்த இடங்கள்ல அவங்க ஆஹ் நிறைய கிஃப்ட்டுகள், அவங்களுக்கு வந்த கிஃப்ட்டுகள், ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் பர்த்டேகளுக்கு ஃபங்க்ஷனுக்கு கொடுத்த கிஃப்ட்டுகள், இனி எங்கேயாவது ஞாபகத்துக்கு ஏதாவது வெளிநாடுகளுக்கு போனா ஞாபகத்துக்கு வாங்கிட்டு வர மார்பிள்ஸுகள் இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல பாத்தீங்களன்னு சொன்னா ஆஹ் அண்ணாக்கு ரெண்டு மகன் இருக்கிறாங்க. மகன் வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயர். ஆஹ் அவற்றை எய்ம் வந்து நல்ல ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயர் ஆக வேணும்னு அதுல நிறைய மெடல் எல்லாம் எடுத்திருக்கிறார். அவர் சின்ன வயசு தான், அப்ப அதால கப்புகள் மெடல்கள் எல்லாம் எடுத்திருக்கிறார். ஆஹ் அவரும் பெரிய பிளேயர் வர வேணும்னு ஆசைப்படுறோம். ஆஹ் இந்த பக்கங்கள்ல ஆஹ் அவங்களோட போட்டோகள் ஃப்ரேம்கள் நிறைய இருக்குது. இந்த இடங்கள்ல ஆஹ் மிச்சமான சாமான பர்த்டே டெக்கரேஷன் பொருட்கள் எல்லாம் இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. அப்படியே இதுக்குள்ள அவங்களோட கண்ணாடிகள்லாம் வச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் பார்த்தா நீட்டா தான் இருக்கும். பார்த்தாலே அதை எடுக்கிறதுக்கு தோணாது. இதெல்லாம் கிஃப்ட் பேக் பண்ற இதுகள்லாம் அவங்களோட படிப்புக்கு தேவையான சாமான்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. இதுல அவங்களுக்கு தேவையான அஹ், புத்தகம் கொப்பிகள் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. வீட்டுக்கு வாரவங்களை அன்பா பாசமா உபசரிக்கிற ஒரு இடம். ஆஹ் ஈவினிங் ஆயினா எல்லாருமா சேர்ந்து இருந்து கதைச்சி அஹ் ரெண்டு சந்தோஷமா டீ குடிக்கிற ஒரு இடம். இது மாதிரி நிறைய இடம் இருக்குது இந்த வீட்டுல. ஆஹ் பின்னாடி இருக்கிறதெல்லாம் நிறைய போட்டோ ஃப்ரேம் இருக்குது. ஒவ்வொரு ஒரு நினை- ஞாபகத்துக்கு செய்திருக்கிறாங்க. வாங்க அடுத்தடுத்து போகலாம். இதுவும் ஹோல் தான். லிவிங் ரூமுக்கு பக்கத்துல இருக்கிற இடம் தான் இது. இந்த இடத்துல தம்பி படிக்கிற மேசை வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்களோட மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுகள் வச்சிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தா இதுலயும் ஒரு சின்ன குட்டியா ஒரு ரூம் மாதிரி கபர்ட் மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்குள்ள அஹ், குளிர்காலத்துல பாவிக்கிறதுக்குரிய உடுப்புகள் வச்சிருக்கிறாங்க. ஜக்கெட்டுகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. மேலெல்லாம் கொழுவி வச்சிருக்கிறாங்க. இப்ப படுக்கை அறை எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். வாங்க உள்ள போகலாம்.
இதுதான் படுக்கை அறை. ஆஹ் இந்த வீட்டுல ரெண்டு படுக்கை அறை இருக்குது. அதுல ஒன்று இது நல்ல பெரிய ரூம். இது ஆஹ் வெளியில நல்ல வெளிச்சம் வர மாதிரி நல்ல பெரிய ஆஹ் ஜன்னல் ஜன்னல் இருக்குது. அதே மாதிரி பெரிய பெரிய கபர்ட் இருக்குது. இங்க பாத்தீங்களாலே தெரியும், இந்த கபர்ட்டுகள் எல்லாம் நல்ல பெருசு, பார்க்கவே எல்லாம் நல்ல நீட்டா இருக்கும். எல்லாம் அவங்களோட தம்பி அவங்களோட உடுப்புகள் எல்லாம் மடிச்சு நல்ல நீட்டா இருக்கும். இந்த ரூமுக்குள்ள பெரிய கபர்ட், அந்த பெரிய கபர்ட் நிறைய ஆஹ் மூன்று பிள்ளைகளோட உடுப்புகளும் இருக்குது. தம்பி அவங்களோட இதுலயும் அவங்களோட மகள்றது இதுக்குள்ளேயும் இருக்குது. ஆஹ் அழகா நீட்டா வச்சிருக்கிறாங்க. சம்மர் உடுப்பு எல்லாம் இப்ப வச்சிருக்கிறாங்க. அப்புறம் விண்டர் உடுப்புகள் எல்லாம் மாத்தி வைப்பாங்க. எல்லாம் விண்டர் உடுப்பு எல்லாம் கீழே இருக்குது. இந்த ரூமுக்குள்ளேயே ஆஹ் மூன்று பேர் தங்குறதுக்குரிய பெட் இருக்குது. இந்த இடத்துல ஆஹ் மேக்கப் போடுறதுக்கு பெரிய கண்ணாடி, ஆஹ் அதோட அவங்களுக்கு என்னென்ன திங்ஸ்கள் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இப்ப வீடியோக்காக இது நீட்டா இல்லை, எப்பவுமே இது நீட்டா தான் இருக்கும். அப்படியே ரூமுக்குள்ளால வந்தா ரூமோட சேர்த்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ரூமுக்குள்ள பாத்தீங்களன்னு சொன்னா இந்த அப்படியே வந்தா இது பாத்ரூம். இத்தாலியில வந்து ஆஹ் வித்தியாசமா இருக்கும் பாத்ரூம். இத்தாலியில இருக்கிற வீடுகள் எல்லாத்துலயும் ஆஹ் இப்படி கொமட்டு இருக்கும். கொமட்டுக்கு பக்கத்துல சின்னதா கொமட் மாதிரியே ஒன்று இருக்கும். ஆஹ் இது வந்து ஆஹ் நாங்கள் மலம் கழிச்சதுக்கு பிறகு இதை வாஷ் பண்றதுக்காக ஹேண்ட் வாஷ் இல்லாமல் இதை தனியா வச்சிருக்கிறாங்க. ஆஹ் இது கொமட் ஜூஸ் பண்ற மாதிரி தான் இதுவும் ஜூஸ் பண்ணுவாங்க. இது வித்தியாசமா இருக்கும். இத்தாலியில மட்டும் இது இப்படி வித்தியாசமா இருக்கும். இப்ப நாங்க அடுத்த ரூம்ல போறோம். ஆஹ் ரெண்டாவது பெட்ரூமுக்கு நாங்க போறோம். இது வந்து ரெண்டாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்குள்ள ரெண்டு பேர் தூங்குறதுக்குரிய பெட் போட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஃபுல்லா எல்லாம் அவங்களுக்கு தேவையான சாக்ஸுகள் எல்லாம் சாமான்களும் நீட்டா இருக்குது. ஆஹ் இந்த இந்த சைட்லாம் டாக்குமெண்ட்ஸ்கள் வச்சிருக்கிறாங்க. இந்த இதுக்குள்ள எல்லாம் ஃபுல்லா இதுக்கும் சம்மருக்கு தேவையான உடுப்புகள் வச்சிருக்கிறாங்க. அதோட சேர்த்து ஆஹ் அவங்கள அண்டண்டைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் அதுக்குள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எல்லாம் நீட்டாவே இருக்கும். இந்த இடத்துல இதுவும் கபர்ட் தான். இது ஆஹ் இத்தாலி அண்ணாட ஆஹ் அண்ணாட வைஃபோட சாமான்கள் திங்ஸுகள் இந்த இடத்துல இருக்கும்.
பழைய காலத்து வீடா இருந்தாலும் அவங்களோட திருப்திக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் பார்த்து செய்து வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துலயும் நிறைய கபட்டுகள் இருக்குது. கபட்டுகளுக்குள்ள இப்படி தம்பி அவங்களோட ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான உடுப்புகள் இருக்குது. இது பெரியவற்ற ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான உடுப்புகள் இந்த கபட்லேயும், சின்னவர்ற விளையாட்டுக்கு தேவையான உடுப்புகள் இந்த கபட்லேயும் வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல நினைச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு பெரிய ஒரு இடம் ஒன்று இருக்குது. பாத்தீங்களன்னு சொன்னா தெரியும். இப்படியே வந்தால் இது வந்து அண்ணா அவங்களோட வீட்டுக்கு வீட்டோட சேர்ந்து இருக்கிற ஒரு மொட்டை மாடி, பெரிய மொட்டை மாடி, பெரிய கிரவுண்டோட சைஸ்ல இருக்குது இந்த மொட்டை மாடி. கீழ அழகா மார்பிள் எல்லாம் பதிச்சு மொட்டை மாடி இருக்கு. அதே நேரம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துக்கு இந்த இருக்கிற கிரேப்ஸ் கிரேப்ஸ் கொடியை படர விட்டு இருக்கிறாங்க. இந்த கொடியில நிறைய கிரேப்ஸ் காய்க்குமாம். காய்ச்சி அது அவ்வளவும் சும்மா கொட்டி அநியாயமா போறது, நீ ரிலேட்டிவ்ஸ் கொடுக்கறது அப்படியா ஆஹ் நிறைய காய்ச்சி இருக்குது. பார்த்தாலே ஆசை வருது. ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி கிரேப்ஸ் அஞ்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டாகவும் வித்தியாசமாகவும் இருக்குது. நிறைய பழம் பழுத்து இருக்குது. அழகா குண்டு குண்டா இருக்குது, சின்னனா தான் இருக்குது, ஆனால் டேஸ்டாக இருக்குது, இனிப்பாக இருக்குது. இது மாதிரியே கீழே இருக்கிற இந்த இந்த கார்டன், இது அண்ணா அவங்களோட வீட்டுக்கு சொந்தமான கார்டன் தான். இந்த வருஷம் அண்ணா கார்டன் செய்யல, பேரியன் போகிறதுக்காக.
முக்கியமான இடத்துக்கு வாரம். இத்தாலியனோட ராஜ்யமே இதுக்குள்ளதான் இருக்குது. எந்த நாளும் இல்லை. கெஸ்ட் வந்தால் இத்தாலியன்னா பெரிய லெவல்ல தடால் புடால்ன்னு சொல்லி சமையலை ஸ்டார்ட் பண்ணிடுவார். நல்ல டேஸ்டா இருக்கும் அவற்றை சமையல். ஆஹ் அவற்றை சமையல் அறையும் அழகாத்தான் இருக்கும். சமையல் அறையே பெரிய லிவிங் ரூம் அளவுக்கு இருக்கும். வாங்க சுத்தி பார்க்கலாம் சமையல் அறையை. இந்த வீட்டுல எவ்வளவோ விஷயத்த புதுவிதமா மாத்தினாலும் இப்படியான சில விஷயங்களை மாத்த கூடாதுன்னு சொல்லி இது வந்து பழைய காலத்துல இந்த அந்த காலத்துல இந்த கட்டிடம் கட்டுற டைம்ல இருந்த பெயிண்டிங்ஸ் இதெல்லாம் அந்த பெயிண்டிங் எல்லாம் ஞாபகார்த்தம் அப்படியே இருக்கட்டும் அதை விட்டு வேறையா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கிறாங்க. இத்தாலியன் எப்பவும் பழமைய விரும்புற ஒரு ஆள், அதோட அழகையும் அவர் விரும்புறவர். அதை இதை வந்து எங்களோட நாடுகள்ல எல்லாம் பேணி பாதுகாத்து வைக்கிறது கஷ்டம். இங்க வந்து நல்லா பேணி பாதுகாத்து மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. வாரவங்க எல்லாரும் அதை என்னது வித்தியாசமான்னு கேட்டு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி இப்படித்தான் சொல்றதுல ஒரு சந்தோஷம். ஆஹ் இப்ப இது முடிய எல்லாத்துக்கும் நிலம் இப்படித்தான் இருக்கும். எல்லா நிலமும் இப்படி மார்பிள்ஸ்கள் இப்படித்தான் இருக்கும். இதையும் மாத்த முடியாது. இதுக்கும் அப்படியே அழகாவே இருக்குது இப்ப வரைக்கும். இந்த கிச்சனுக்குள்ள நிறைய கபர்ட் இருக்குது, ரெண்டு ஃப்ரிட்ஜ் இருக்குது, ரெண்டு டைனிங் டேபிள் இருக்குது, நிறைய கதிரை இருக்குது. இவ்வளவும் இருந்தும் இந்த கிச்சன் அவ்வளவு பெருசா இருக்குது, விருப்பமா இருக்குது பார்க்கவே. இந்த இப்படி கபர்ட்டுகளுக்குள்ள இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப சுகர், பிஸ்கட்டுகள், சாப்பாட்டு ஐட்டங்கள் எல்லாம் அப்படித்தான் ஒவ்வொரு ஒரு இடத்துலயும் ஒவ்வொரு ஒரு மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த இடங்கள்ல ஆஹ் வெங்காயம் அப்படியான பொருட்கள், சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இந்த இடங்கள்ல இருக்குது. இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க அழகா. பிளேட்ஸுகள் எல்லாம் கழுவி அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல அண்ணா வந்து போஞ்சிக்கா வர செஞ்சிருக்கிறார். இந்த இடத்துல கொதிச்சு கொண்டிருக்குது இறால் குழம்பு, இறால் குழம்பு இதுல கொதிச்சு கொண்டிருக்குது. இப்ப இந்த இந்த இடங்கள்ல தண்ணி, சுடு தண்ணி, நார்மல் தண்ணி வாரத்துக்குரிய மாதிரி எல்லாம் இந்த இடத்துல செட் பண்ணி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இந்த இடங்கள்ல எல்லாம் பிளேட்ஸ் எல்லாம் கழுவி வைக்கிறது எல்லாமே அழகா நீட்டாவே இருக்கும். உடனே உடனே எல்லாத்தையும் உடனே க்ளீன் பண்ணிடுவார் அண்ணா அக்கா. அழகா மூடி பாதுகாக்கப்படுது. இது என்ன விஷயம்னு பார்ப்போம். பொத்தி பொத்தி பாதுகாக்கிறார் அண்ணா. இது வந்து வாஷிங் மெஷின். மெஷினுக்குள்ள உடுப்பு போட்டு இருக்குது. கிச்சனுக்குள்ளதான் பெரும்பாலும் வாஷிங் மிஷின் இருக்கும். இங்க அண்ணாட வாஷிங் மிஷின். இது வந்து ஸ்டோர் ரூம் உண்டு. இதுக்குள்ள நிறைய சாமான்கள் உள்ள இருக்குது. பெரிய பெரிய டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது இந்த வீட்டுல இருந்து மேல் வீட்டுக்கு மாடி படி இதுக்கு போகுது. இது பெரிய அரண்மனை என்றபடியால அண்ணா அவங்கள அதை யூஸ் பண்ணாதபடியால அந்த இடத்த வந்து மூடி வச்சிருக்கிறாங்க. கிரேப்ஸ் எல்லாம் முழுமையா பழுக்கல்ல, ஒன்று ரெண்டு பழுத்ததை மட்டும் ஆஹ் ஆஞ்சு எடுத்திருக்கிறேன் நான். வீட்டை கொண்டு போய் சாப்பிடலாம்ண்டு. நல்ல ஃப்ரெஷ்ஷான மருந்துகள் எதுவுமே இல்லாத. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.